அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் ஆழ்வார்கள் வரலாறு வரிசையிலே இன்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வரலாற்றை பார்க்க போகிறோம். இந்த உடல் எப்பொழுது வீழும் என்று தெரியாமல் இருக்கும் நிலையில் எம்பெருமானை அடைந்து பக்தி செய்து அவனுக்கு ஆட்படுங்கள் என்று சொல்கிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அல்லது விப்ர நாராயணன் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் ஒருவர் ஆவார். சோழ நாட்டின் திருமண்டங்குடி என்னும் ஊரில் பிரபவ வருடம் மார்கழி மாதம் கிருஷ்ண சதுர்த்தி கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர் இவர். சிறு வயதிலிருந்தே ஸ்ரீ விஷ்ணுவை நோக்கிய பக்தி அவருக்கு கற்பிக்கப்பட்டது. இவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்ற பெயர் பெற்றது ஒரு சுவையான இனிமையான காதல் கதை. இதை பார்ப்போம் வாருங்கள். இளமையில் கணிகையர் குலத்தைச் சார்ந்த தேவதேவி என்பவள் மீது விப்ரநாராயணர், அவள்தான் காதல் கொண்டிருக்கிறாள் இவர் மீது. அவரை வசப்படுத்த எண்ணி அவர் அமைந்திருந்த நந்தவனத்திற்கு வந்து பணி செய்தாள் அந்த தேவதேவி. விப்ரநாராயணரும் அவள் மேல் காதல் கொண்டார். அரங்கனையும் அரங்கனுக்கு செய்து வந்த திருத்தொண்டையும் மறந்து தேவதேவியின் அன்பரானார். தன் பொருள் அனைத்தையும் தேவதேவியிடம் இழந்தார். கைப்பொருள் ஏதும் இல்லாத நிலையில் தேவதேவி விப்ரநாராயணரை கைவிட்டாள். ஆனால் விப்ரநாராயணரோ தேவதேவியின் நினைவாலேயே மிகவும் வருந்தி சோர்ந்து கிடந்தார். விப்ரநாராயணரது நிலை கண்டு வருந்திய திருமகள் திருமாலிடம் முன்போல் விப்ரநாராயணனை பக்தனாக ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு உடன்பட்ட திருமால் ஒரு சிறுவனாக உருமாறி தன் சந்நிதியில் இருந்த பொன் வட்டில் ஒன்றை எடுத்துக்கொண்டு நேரே தேவதேவியின் வீட்டிற்கு சென்றார். நான் அழகிய மணவாள தாசன், விப்ரநாராயணன் தங்களிடம் இதனை அளிக்கச் சொன்னார் என்று கூறி அந்த பொன் வட்டிலை அவளிடம் அளித்து விட்டார். தேவதேவியும் மகிழ்ந்து மறுபடியும் விப்ரநாராயணனை தன் இல்லத்திற்கு வர அனுமதித்தார். சந்நிதியில் பொன் வட்டிலை காணாமல் பட்டர் குழாம் அரசனிடம் சென்று முறையிட்டது. அரசனும் ஆட்களை ஏவி நகர் முழுவதும் தேடச் செய்தான். இறுதியில் தேவதேவியின் வீட்டில் அந்த வட்டில் இருப்பதை அறிந்தான். தேவதேவியிடம் விசாரிக்கும் போது அவள் விப்ரநாராயணர் அளித்ததாக கூறிவிட்டாள். அதனால் விப்ரநாராயணரே அதனை திருடியவர் என்று நினைத்த மன்னன் அவரிடம் விசாரணை செய்து போது விப்ரநாராயணரோ, நான் எதுவும் அறியேன், எனக்கு ஏவலாலும் இல்லை என்று கூறினார். ஆனால் அதை ஏற்காத மன்னன் அவரை சிறையில் அடைத்து விட்டான். அன்றிரவு மன்னன் கனவில் தோன்றிய ரங்கநாதர் அனைத்தும் தன் திருவிளையாடலே என்பதை உணர்த்தி விப்ரநாராயணரை உடனே விடுதலை செய்துவிடு என்று கட்டளையிட்டார். அரசனும் அவ்வாறே செய்தான். விப்ரநாராயணர் அரங்கனின் அருளை நினைத்து மனம் உருகினார். இனி தன் வாழ்நாள் முழுவதும் அரங்கனுக்கே ஆட்பட்டு இருக்க வேண்டும் என்று உறுதியும் கொண்டார். வைணவ குல பெரியோர்களை அணுகி தனது இழு செயலுக்கு பிராயச்சித்தம் செய்து வைக்குமாறு வேண்டினார். பெரியோர்களும் பல நூற்பொருள்களை ஆராய்ந்து பாவங்கள் யாவும் நீங்குவதற்கு ஏற்ற பிராயச்சித்தம் பாகவதருடைய திருவடி தீர்த்தத்தை, அதாவது அடியாருடைய வைணவ அடியாருடைய திருவடியை கழுவி அதன் தீர்த்தத்தை உட்கொள்வதே என்று கூறிவிட்டனர். விப்ரநாராயணரும் அதனை ஏற்று பாகவதர்களின் பாத தீர்த்தத்தை பருகி தூய்மையானார். வைணவருடைய திருவடி துளியாய் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அடிமை பூண்டு ஒழுகியதால் அவர் தொண்டரடிப்பொடி என்ற திருநாமத்தை பெற்றார். தொண்டரடிப்பொடியாழ்வார் அரங்கனை தவிர வேறு யாரையும் பாடாதவர். அரங்கன் அவருக்கு நிதி தேவைப்பட்ட போது அவரை மீட்டு வந்து தங்கத்தை பொழிந்தார் என்பதால் அவர் அரங்கநாத சுவாமி கோயிலின் அதிபதியான அரங்கநாதரின் தீவிர பக்தராகிவிட்டார். அவர் 45 பாசுரங்களை உள்ளடக்கிய திருமாலை என்பதையும் 10 பாசுரங்கள் உள்ளடக்கிய திருப்பள்ளி எழுச்சி போன்ற நூல்களையும் எழுதியிருக்கிறார். திருப்பள்ளி எழுச்சியின் பாசுரங்கள் ரங்கநாதரை தவிர ரங்கநாதரை துயில் எழுப்பதற்காக பாடப்பட்டிருக்கின்றன. அவரது பாசுரங்கள் அனைத்துமே திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலின் பிரதான தெய்வமான அரங்கநாதரை புகழ்ந்து பேசுகின்றன. தொண்டரடிப்பொடி தனது காலத்தில் நிலவிய சாதி முறையையும் மிகவும் கடுமையாக தன்னுடைய பாடல்கள் எதிர்த்திருக்கிறார். விஷ்ணுவை அடைய இறுதி வழி அவருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை செய்வதுதான் என்று குறிப்பிடுகிறார். அரங்கநாதர் கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் இல்லை என்றே நம்பினார். அதனால்தான் அவர் எழுதிய பச்சைமா மலைபோல் மேனி என்று தொடங்கும் பாசுரம் மிகவும் பிரபலமான பாசுரமாக இருக்கிறது. பொதுவாக அனைத்து விஷ்ணு கோயில்களிலும் அன்றாட வழிபாட்டிலும் பண்டிகையிலும் கூட இந்த பாசுரம் ஓதப்படுகிறது. திருப்பள்ளி எழுச்சியின் பாசுரங்கள் முதன் முதலில் திருவரங்கம் கோயிலில்தான் பாடப்பட்டன. தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் இயற்றிய அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியே பள்ளி எழுச்சி வகை படைப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்கிறது. அவர் பாருங்கள், எவ்வளவு அழகாக காலை பொழுது விடுவதை வெகு இயல்பாக நம் கண்முன் காட்சிப்படுத்தும் அந்த பாடல், முதல் பாடல், இதை பாருங்களே, கேட்போமா? கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனையிரல் அகன்றது காலையம் பொழுதாய் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து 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 ஈண்டி எதிர்த்திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியுடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்று உளது எங்கும் அரங்கத்து அம்மா பள்ளி எழுந்தருளாயே. எவ்வளவு அழகான பாடல்கள் பாருங்கள். திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார் என்ற வழக்கு இவரின் படைப்புகளில் ஒன்றான திருமாலையின் உயர்வை சொல்லுகிறது. திருமால் திருமாலை, இதன் பொருள் யாதெனில், ஆழ்வார் இயற்றிய திருமாலை என்னும் இந்த நூலை அறியாதவர்கள் பரமனாகிய திருமாலையே அறிந்திடாதவர்கள் ஆவார் என்பதால், அல்லது பரமனாகிய திருமாலை அறிய விரும்புவோர் ஆழ்வாரின் திருமாலை எனும் நூலை படித்தால் போதும் என்பதாகவும். இந்த திருமாலையில் அமைந்த அற்புதமான பாடல் ஒன்று, பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்பதாகும். அவர் சொல்கிறார், மனிதன் வாழ்நாள் பொழுது வீணாக கழிகிறதே என்று வருத்தமடைகிறார். வேத நூல் பிராயம் 100 மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் 15 ஆண்டு பேதை பாலகநாதாகும் பிணிபசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று சொல்கிறார். மனிதரின் வாழ்நாள் 100 வயது என்று கூறுகிறது வேதங்கள். ஆனாலும் ஒருவன் 100 வயது வரை வாழ்ந்தாலும் பாதி ஆண்டுகள் தூங்கியே கழிகிறது. மீதி உள்ள 50 வருடங்கள் குழந்தை பருவத்திலும் உலக விஷயங்களில் ஈடுபடுவதிலும் வாலிப பருவத்திலும் நோய்களிலும் துன்பப்படும் வயோதிக பருவத்திலும் வீணே கழிந்து விடுகிறது. ஆதலால் எனக்கு பிறவியே வேண்டாம் என்று இந்த ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். நண்பர்களே, பக்தி முறையில் இறைவனையே ஆட்கொண்டு இறைவனையே அவன் அடிபணிந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட தொண்டரடி பொடி ஆழ்வாருடைய திருவடிகளே சரணம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ நாராயணா. வணக்கம்.